Hi friends, Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து மேற்கு சைடு ஒரு பத்து கிலோமீட்ரு வந்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம்னா மெயின் ரோட்டில் இருந்து உங்களுக்கு ஒன் கிலோமீட்டர் கட் ரோடு பேஸில் நம்ம ட்ராவல் பண்ணோங்க. அதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு மீட்டர் மண் பொது மண் தடத்தில் நம்ம உள்ளே வந்தோம்னா இந்த லேண்டு வந்து சேர்ந்துடலாமுங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. இந்த ஒரு ஏக்கரால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் பார்த்திங்கன்னா இரண்டு விதமாக இருக்குதுங்க. இருபத்தைந்து வயதும் இருக்குதுங்க, முப்பது வயதும் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கரா அளவான குறைந்த பட்ஜெட்டில் நீங்கள் ஏதாவது லேண்டு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு சூட்டபுளான லேண்டுங்க. ஏன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்ரு, பா பாலக்காட்டு ரோட்டிலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டருக்கு வந்தோம்னா ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த லேண்டு வந்து சேர்ந்துடலாமுங்க. இந்த லேண்டுக்குன்னு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டு கிணறுங்க. அதனால் ரெண்டு நாள் water source அவைலபிளாக இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குதுங்க. உங்களுக்கு அருமையான லேண்டு. இந்த லேண்டை நம்ம வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி ஏதாவது இடை இடையில தென்னம்பிள்ளை க இடப்புள்ள போடலாமுங்க. வேறு இன்டர் காப்டாக ஜாதிக்காய் அந்த மாதிரி வேறு ஏதாவது கூடி நம்ம பண்ணிக்கலாமுங்க. ஒரு இதாக அந்த மண் தடத்தில் உள்ளே வந்தோம்னா இந்த லேண்டு வந்து சேர்ந்துடலாமுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்லும் விலை பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு ஏக்கராக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. சொல்லும் விலை தானுங்க. பிடிச்சிருந்தா உட்காந்து பேசியும் கூடி குறைச்சி வாங்கிக்கலாமுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.